ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியில் பாபா முக்கியமாக என்ன சொல்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய முரளி தேதி 26/4/2024, காலை முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். சிவபாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, சரீர நிர்வாகத்திற்காக கர்மம் செய்து கொண்டே எல்லையற்ற முன்னேற்றம் அடையுங்கள். எவ்வளவு நன்றாக இந்த எல்லையற்ற படிப்பை படிக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்ற படிப்பை படித்து கொண்டிருக்கின்றீர்கள். இதில் எல்லாவற்றையும் விட உயர்ந்த கடினமான பாடம் எது? பதில்: இந்த படிப்பில் சகோதரன் சகோதரன் என்ற பார்வையை உறுதியாக்கிக் கொள்வதே எல்லாவற்றையும் விட மிக உயர்ந்த பாடம். பாபா ஞானத்தின் மூன்றாவது கண் கொடுத்திருக்கின்றார். அந்த கண்ணினால்தான் ஆத்மா சகோதரன் சகோதரன் என பாருங்கள். கண்கள் சிறிது கூட ஏமாற்றக்கூடாது. எந்த தேகதாரியின் பெயர் உருவத்திலும் புத்தி போகக்கூடாது. புத்தியில் சிறிது கூட விகாரங்களின் சீச்சி எண்ணங்கள் வரக்கூடாது. இதுதான் கடினமான முயற்சி, உழைப்பு. இந்த பாடத்தில் தேர்ச்சி அடையக்கூடியவர்களே உலகத்திற்கு அதிபதி ஆவார்கள். ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை எல்லையற்ற குழந்தைகளுக்கு அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கின்றார். ஒவ்வொரு விஷயமும் எல்லைக்கு உட்பட்டதாகவும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கிறது. உங்களுடைய இந்த படிப்பு எல்லைக்கு அப்பாற்பட்டது. ராஜ்யத்தை அடைவதற்கான படிப்பு. இதைவிட பெரிய படிப்பு வேறு எதுவும் கிடையாது. இந்த படிப்பை நமக்கு கற்றுத்தரக்கூடியவர் தந்தை பகவான். இப்போது நாம் எல்லையற்ற உண்மையான வருமானத்தை அடைய வேண்டும் என புத்தியால் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே இருக்கும் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போகிறது. எவ்வளவு நீங்கள் எல்லையற்ற வருமானத்தில் தீவிரம் செலுத்துகின்றீர்களோ அந்த அளவு எல்லைக்குட்பட்ட வருமானத்தின் விஷயங்கள் மறந்து போகும்.
விநாசம் மிக அருகாமையில் வர வர அனைவரும் பகவானை தேடுவார்கள். விநாசம் நடக்கிறது என்றால் நிச்சயம் ஸ்தாபனை செய்பவர்களும் இருப்பார்கள். பிரம்மாகுமார் பிரம்மாகுமாரிகளாகிய நீங்கள் கூட வரிசை கிரமமாகத்தான் இந்த பாடத்தை படித்து கொண்டிருக்கின்றீர்கள். தோட்டத்தில் மலர்களை பாருங்கள், பறவைகளையும் பாருங்கள், எப்படி ஊட்டிவிடுகிறது. மனித சிருஷ்டியே இந்த நேரத்தில் இவ்வாறு தான் இருக்கிறது. தோட்டத்தில் நல்ல மலர்களும் இருக்குது, வாசமுள்ள மலர்களும் இருக்குது. நீங்கள் கூட எதற்கும் பயனில்லாமல் இருந்தீர்கள். இப்போது நீங்கள் பாபாவின் அதிசயம் என நீங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். பாபா உங்களை விஸ்வத்திற்கே அதிபதியாக ஆக்குகின்றார். அந்த ராஜ்ய பதவியை நம்மிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. எப்படி இருந்தோம், எப்படி மாறுகின்றோம். ஆகையால் இப்படிப்பட்ட தந்தையின் ஸ்ரீமத் படி அவசியம் நடக்க வேண்டும் தானே. இப்போது எவ்வளவு முயற்சி செய்கின்றீர்களோ அந்த அளவு கல்ப கல்பமாக அந்த முயற்சி நடக்கும். நாம் எவ்வளவு நன்றாக படிக்கின்றோமோ அந்த அளவு உயர்வோம் என மாணவர்களாகி நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நான் உங்களுடைய மிகப்பெரிய, அதாவது மிக உயர்வான தந்தையாக இருக்கின்றேன் என்று பாபா கூறுகின்றார். கூடவே சாக்கார தந்தையும் இருக்கின்றார், நிராகாரரும் இருக்கின்றார். இருவரும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்றார்கள். இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் எல்லையற்ற படிப்பை புரிந்து படித்து கொண்டிருக்கின்றீர்கள். வேறு யாரும் இதனை புரிந்து கொள்ளவில்லை. முதல் விஷயம், நம்மை படிக்க வைப்பவர் யார்? பகவானே நம்மை படிக்க வைக்கின்றார். இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கே பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் இருவரும் ஆஸ்திக்கு உரிமையாளர்களாக ஆகின்றார்கள் என தந்தை கூறுகின்றார். ஆனால் அந்த லௌகீக தந்தையோ பாகுபாடு காட்டுகின்றார். இந்த தந்தையோ முறைப்படி அனைத்து குழந்தைகளுக்கும், அதாவது அனைத்து ஆத்மாக்களுக்கும் சொத்தினை கொடுக்கின்றார். கூடவே அனைவரையும் அழைத்துச் செல்வேன் என உத்தரவாதமும் தருகின்றார். இது படிப்பு ஆகும்.
கணக்கு வழக்கை முடித்துவிட்டு எங்கிருந்து நடிப்பதற்காக வந்தார்களோ அங்கே அனைவரும் சென்று விடுவீர்கள். இதுவோ எல்லையற்ற நாடகம். சப்தத்திலிருந்து விடுபட்டு வசிக்கக்கூடிய இடம் நிர்வாணதாமம். அங்கே சப்தம் எதுவும் இருக்காது என்று பாபா கூறுகின்றார். ஆத்மா அழிவற்றது. உடல் மூலமாக ஆத்மா தன்னுடைய பாகத்தை ஏற்று நடித்து கொண்டிருக்கிறது. நாடகத்தில் நடிகர்கள் இருப்பதற்கான இடமே பிரம்மாண்டம். அனைத்து ஆத்மாக்களும் பிரம்மாண்டத்தில் ஜோதி வடிவமாக இருக்கிறாங்க. அதுதான் ஆத்மாவின் வீடு, பரம்தாமம். ஆத்மா முட்டை வடிவம் போல காணப்படுகிறது. இந்த பழைய உலகம் இப்பொழுது முடியப் போகிறது. அனைவரும் இங்கே சுயநலம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். அங்கே சத்தியுகத்தில் இதுபோன்று யாரும் இருப்பது இல்லை. நீங்கள் பாவனமான உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என என்னை அழைத்தீர்கள் அல்லவா? ஆகவே உங்களை நிச்சயமாக தூய்மையாக மாற்றி விஸ்வத்திற்கே அதிபதியாக ஆக்குவேன் என்று பாபா யுக்தியோடு புரிய வைக்கின்றார். சகஜ ஞானம் மற்றும் யோகம் இது வினாடியின் விஷயமாகும். வினாடியில் முக்தி, ஜீவன் முக்தி பெறக்கூடியவர்கள். நாம் நமக்காக ராஜ்யம் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அதில் நாம் ஏன் உயர்ந்த பதவி அடையக்கூடாது? அனைத்து விஷயங்களையும் பாபா நமக்கு புரிய வைக்கின்றார். அவரைத்தான் நீங்கள் உயிர்தானம் அளிக்கக்கூடிய பிராணதாதா என்று அழைக்கின்றீர்கள். அடிக்கடி சரீரத்தை விடுவதிலிருந்து காப்பாற்றுகின்றார். அங்கே சத்தியுகத்தில் மரணத்தை பற்றிய கவலை இருப்பது இல்லை. இங்கே எவ்வளவு கவலை இருக்கிறது. ஏதாவது இந்த சரீரத்துக்கு ஏற்பட்டுவிட்டால் எங்கே இறந்து விடுவோமோ என்று பயந்து மருத்துவரை அழைக்கின்றார்கள். நீங்கள் காலனை வெற்றி அடைகின்றீர்கள். எவ்வளவு போதை இருக்க வேண்டும்? படிக்க வைக்கக்கூடியவரை நினைத்தாலே நினைவு யாத்திரை ஆகிவிடுகிறது. அப்பா, டீச்சர், சத்குருவை நினைத்தாலும் சரிதான். எவ்வளவு ஸ்ரீமத் படி நடக்கின்றீர்களோ எண்ணம், சொல், செயல் தூய்மையாக ஆகிறது. புத்தியில் விகார எண்ணங்கள் வரக்கூடாது. எப்பொழுது சகோதரன் சகோதரன் என்ற உணர்கின்றீர்களோ அப்பொழுதுதான் அது நடக்கும். சகோதரன் சகோதரி என்று உணர்வதால் கூட சீச்சி உணர்வு ஏற்பட்டு விடுகிறது. எல்லாவற்றையும் விட அதிகமாக ஏமாற்றுவது இந்த கண்கள்தான். ஆகையால் தான் பாபா மூன்றாவது கண்ணினை கொடுத்திருக்கின்றார்.
தன்னை ஆத்மா என்று உணர்ந்து சகோதரன் சகோதரன் என்று பாருங்கள். இதற்குத்தான் ஞானத்தின் மூன்றாவது கண் என்று பெயர். சகோதரன் சகோதரி என்றாலும் கூட தோல்வி அடைவதால் மற்றொரு வழியை பாபா கண்டுபிடித்திருக்கின்றார். தன்னை சகோதரன் சகோதரன் என உணருங்கள். கடினமான முயற்சிதான், பாடமும் இருக்கிறது அல்லவா? சில நேரம் மிகவும் கடினமான பாடமுமாக இது இருக்கிறது. இதில் கூட உயர்ந்த பாடம் நீங்கள் யாருடைய பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதாகவும். மிகவும் பெரிய தேர்வாக இருக்கிறது இது. ஏனென்றால் உலகத்திற்கே அதிபதியாக வேண்டுமல்லவா? முக்கியமான விஷயம் சகோதரன் சகோதரன் என உணருங்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். ஆனால் போக போக சிலர் எவ்வளவு துரோகிகளாக ஆகிவிடுகின்றனர். இங்கே கூட இது போன்று இருக்கின்றார்கள். நல்ல நல்ல குழந்தைகளை மாயா தன்னுடையவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறது. அப்போது என்னை விவாகரத்து செய்து விடுகின்றனர் என்று பாபா கூறுகின்றார். நல்ல நல்ல பெண் குழந்தைகள் கூட விவாகரத்து செய்துவிட்டு விலகி போய்விடுகின்றார்கள். ராவணனுக்கு உடையவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். இது ஒரு அதிசயமான விளையாட்டாக இருக்கிறது. மாயை எதைத்தான் செய்வதில்லை. மாயை மிகவும் கடுமையானது. கஜேந்திரனையும் கூட முதலை விழுங்கியதாக பக்தியில் காட்டப்பட்டிருக்கிறது. மிகவும் தவறு செய்துவிட்டு அமர்ந்திருக்கின்றனர். பாபாவை அவமரியாதை செய்யும் பொழுது மாயை காயாகவே சாப்பிட்டு விடுகிறது. மாயை சிலரை ஒரேடியாக பிடித்து விடுகிறது. நல்லது, குழந்தைகளுக்கு நான் எவ்வளவு சொல்லியிருக்கின்றேன், எவ்வளவு சொல்வேன்? முக்கியமான விஷயம் தந்தையை பற்றி தான். அதிகாலையில் எழுந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று முஸ்லீம்கள் கூட கூறுகின்றார்கள். அந்த நேரம் ஒருபோதும் தூங்கக்கூடாது. இந்த வழியினால்தான் விகர்மம் விநாசமாகும். வேறு எந்த வழியும் இல்லை. பாபா குழந்தைகளிடம் எவ்வளவு உண்மையாக இருக்கின்றார். ஒருபோதும் அவர் உங்களை விடுவது இல்லை. வந்திருப்பதே உங்களை திருத்தி உடன் அழைத்து செல்வதற்காகத்தான். நினைவு யாத்திரையினால் நீங்கள் சதோபிரதானமாக ஆவீர்கள்.
என்னை எந்த அளவு நீங்கள் நினைக்கின்றீர்கள், எந்த அளவு சேவை செய்கின்றீர்கள் என்று உங்களுடைய கணக்கு வழக்குகளை பாருங்கள் என்று பாபா கூறுகின்றார். ஒருபோதும் நஷ்டம் ஏற்படக்கூடாது. கல்பத்திற்கும் கல்பம் இது நஷ்டமாக ஆகிவிடுகிறது. நல்லது. தாரணைக்கான முக்கியமான விஷயம் முதல் பாயிண்ட், எண்ணம், சொல், செயல் தூய்மையாக இருக்க வேண்டும். புத்தியில் விகார எண்ணம் வரக்கூடாது. இதற்காக ஆத்மா சகோதரன் சகோதரன் என்ற பயிற்சி செய்ய வேண்டும். யாருடைய பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இரண்டாவது, பாபா கடமை உணர்வு கொண்டவராக இருப்பதால் குழந்தைகளை திருத்தி கூடவே அழைத்து செல்லுகின்றார். இதுபோல் குழந்தைகளும் வாக்கை நிறைவேற்ற வேண்டும். ஒருபோதும் பிரிவதோ அல்லது விவாகரத்து செய்துவிட்டு பாபாவை விட்டு செல்வதோ கூடாது. வரதானம், சதா லேசானவர்களாகி தந்தையின் கண்களில் கலந்துவிடக்கூடிய சகஜ யோகி ஆகுங்கள். விளக்கம்: சங்கம் யுகத்தில் கிடைக்கும் குஷியின் பொக்கிஷம் வேறு எந்த யுகத்திலும் நீங்கள் அடைய முடியாது. இந்த நேரத்தில் தந்தை மற்றும் குழந்தையின் சந்திப்பு நடக்கிறது. ஆஸ்தியும் இருக்கிறது, வரதானமும் இருக்கிறது. ஆஸ்தி மற்றும் வரதானம் இரண்டிலும் உழைப்பு இருக்காது. ஆகையால் உங்களது பட்டமே சகஜ யோகி. பாப்தாதாவிற்கு குழந்தைகளின் உழைப்பை பார்க்க முடியவில்லை. குழந்தைகளே, உங்களது அனைத்து சுமைகளையும் தந்தையிடம் கொடுத்து விடுங்கள், சுயம் லேசாக ஆகிவிடுங்கள் என்று பாபா கூறுகின்றார். தந்தை தனது கண்களில் அமர்த்தி தன் கூடவே அழைத்துச் செல்லும் அளவிற்கு நீங்கள் லேசாக ஆகிவிடுங்கள் என்று பாபா கூறுகின்றார். தந்தையிடம் அன்பு இருப்பதன் அடையாளம் சதா லேசாகி தந்தையின் கண்களில் கலந்து விடுவதாகும். ஸ்லோகன்: எதிர்மறையாக சிந்திக்கும் வழியை மூடிவிட்டால் வெற்றி சொரூபம் ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. Thank you Baba, thank you பரிவாரம்.